ஓடி வா. ம். நில்லாமல் ஓடி வா.
நாற்பது கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும். அறிவிப்பு மூன்று, மெரினா கலங்கரை விளக்கம் முதல் தீவுத்திடல் வரை மெரினா பாரம்பரிய வழித்தடம் ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். நான்கு, கோயம்பேடு மொத்த அங்காடி வளாகத்தில் குளிரூட்டப்பட்ட சேமிப்பு கிடங்கு, மழைநீர் வடிகால் கால்வாய் பணிகள் சீரமைத்தலுக்கு ரூபாய் முப்பத்தி இரண்டு கோடி செலவிடப்படும். சென்னை பெருநகர் பகுதியில் மூன்று பதிப்பு மற்றும் பகிர்ந்த பணியிட மையங்கள் ரூபாய் முப்பது கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும். சென்னை பெருநகர் பகுதியில் அமைந்துள்ள சேத்துப்பட்டு பசுமை பூங்கா ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். சென்னை பெருநகர் பகுதியில் அமைந்துள்ள பத்து சுரங்கப்பாதைகள் ரூபாய் எட்டு கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். அறிவிப்பு எண் எட்டு, சென்னை பெருநகர் பகுதியில் அமைந்துள்ள முக்கிய போக்குவரத்து சிக்னல்கள் சூரிய சக்தியில் இயங்கும் வகையில் சாலை சந்திப்புகள் மக்கள் பயன்பாட்டுக்காக ரூபாய் ஐந்து கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். அறிவிப்பு எண் ஒன்பது, சென்னை பெருநகர் பகுதியில் பதினோரு சமுதாய கூடங்கள் ரூபாய் எழுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும். அறிவிப்பு எண் பத்து, சென்னை பெருநகர் பகுதியில் ஆறு பேருந்து நிலையங்கள் ரூபாய் அறுபது கோடி மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்படும். அறிவிப்பு எண் பதினொன்று, போரூர் போரூர் மற்றும் பெருங்குடி ஏரிகள் உட்பட ஐந்து நீர்நிலை ஏரிகள் ரூபாய் முப்பத்தி மூணு கோடி செலவில் மேம்படுத்தப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் முதல்வர் அன்று மாநகர தந்தையாக இருந்து சிங்கார சென்னையை உருவாக்கினார். இன்று மாநில தந்தையாக இருந்து பிரம்மாண்ட சென்னையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இதிகாசத்தில் புது புது நகரங்களை நிர்மாணித்தான் மயன். விஜயநகரம் என்னும் வெற்றி நகரத்தை நிர்மாணித்தார்கள் ஹரிகரர், புக்கர். தொன்மை சிறப்புமிக்க சென்னை மாநகரத்தை தொலைநோக்கு சிந்தனையோடு நிற்கின்றார் நம் முதல்வர். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் முதல்வர் திட்டங்களை திறம்பட தீட்டுகிறவர், அதை நுட்பங்களை கொண்டு வந்து காட்டுபவர். எதையும் பொதுநலத்தோடு பார்ப்பது, எப்போதும் உழைத்து சேர்ப்பது, எந்த ஒரு தியாகத்தையும் ஏற்பது என்பதால் தானே தமிழகத்தில் கிடைத்தது நாற்பதுக்கு நாற்பது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு தக்கை தான் மட்டும் கரையேறும், ஒரு பறவை தான் மட்டும் உச்சிக்கு செல்லும். அவ்வாறு அல்லாமல் எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் தன்னோடு வந்தவர்களையும் கரை சேர்க்கும் தோணி, சகலரையும் சேர்த்து உயர்த்தும் சமத்துவ ஞானி. நேற்றின் பெருமை கலைஞர், நமக்கு உரமாக வாய்த்தது இன்றின் பெருமை மாண்புமிகு முதல்வர், தரமாக வாய்த்தது நாளையின் பெருமை நம் சின்னவர் நமக்கு வரமாக வாய்த்தது. மாண்புமிகு பேரவைத் தலைவரே, காய்ந்து கிடக்கிற நிலத்தில் பாய்ந்து வருகிற நதி, திசையெல்லாம் ஒளி வீசும் திராவிடத்தின் மதி, ஓய்ந்து போகாமல் உறக்கச் சொல்லுகின்ற சுதி, அவர்தான் ஓய்வே அறியாத எங்கள் உதயநிதி. இவர்களின் லட்சியங்களுக்கு வடிவம் கொடுக்கவும் எண்ணங்களுக்கு வண்ணம் கொடுக்கவும் அல்லும் பகலும் அயராது உழைப்போம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மானிய கோரிக்கை தயாரிப்பதற்கு எனக்கு உதவியாக இருந்த தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்களுக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ஒன்று முருகானந்தம் அவர்களுக்கும், நிதித்துறை முதன்மைச் செயலாளர் உதயச்சந்திரன் அவர்களுக்கும், இத்துறையின் முதன்மைச் செயலாளர் காகர்லா உஷா அவர்களுக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் செயலாளர்கள் மருத்துவர் உமாநாத் அவர்களுக்கும், முனைவர் எம் எஸ் சண்முகம் அவர்களுக்கும், திருமதி அனுஜார்ஜ் அவர்களுக்கும், சிஎம்ஏ உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா அவர்களுக்கும், முதன்மை செயலாளர் செயல் அலுவலர் காயத்ரி கிருஷ்ணன் அவர்களுக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நேர்முக உதவியாளர் தினேஷ் அவர்களுக்கும் மற்றும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழும அலுவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மானிய கோரிக்கையின் மீது ஒன்பது பேர் வெட்டு தீர்மானங்களை ஒரே பொருள் குறித்து தந்திருக்கிறார்கள். அது என்னவென்றால் ஒரு விசித்திரமான வியப்பு. அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு திட்டமிட்டார்கள். தற்போது அவர்களால் முடியாததை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நினைத்ததை முடிக்கின்ற ஆற்றல் பெற்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முடித்து காட்டியிருக்கின்றார். அந்த ஒன்பது பேர்களில் வெட்டு தீர்மானங்களில் ஆறு பேர் அதிமுக சார்ந்த உறுப்பினர்கள் தந்திருக்கின்றார்கள். வெட்டு தீர்மானத்தின் பொருள், அந்த கிளாம்பாக்கத்திலே செயல்படுகின்ற பேருந்து நிலையத்தை நம்முடைய கோயம்பேட்டிலே செயல்படுத்த வேண்டும் என்று வெட்டு தீர்மானத்தை தந்திருக்கின்றார்கள். ஆகவே கிளாம்பாக்கத்தில் செயல்படுகின்ற பேருந்து நிலையத்தில் தற்போது இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் தினந்தோறும் பயன்பாட்டில் இருக்கின்றன. சாதாரண நாட்களில் ஐம்பதாயிரம் மக்கள் பேருந்தில் பயணம் மேற்கொள்கிறார்கள். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களில் எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் பேருந்தில் பயணம் மேற்கொள்கிறார்கள். சிறப்பு நாட்களில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பேருந்தில் பயணிக்கின்றார்கள். அந்த பயணிகள் அனைவருக்கும் தேவையான வசதி பேருந்து பயணத்திற்கு இருக்கின்றது என்பதை அந்த வெட்டு தீர்மானங்கள் கொடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அந்த வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்று மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு பேரவையின் தலைவர் வாயிலாக அன்போடு கேட்டு அமர்கின்றேன்.
விவாதம் முடிவுற்றது. இப்போது வாக்கெடுப்பு. மானிய கோரிக்கை எண் ஐம்பத்தி இரண்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றன என்று அறிய விரும்புகிறேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மானிய கோரிக்கை எண் ஐம்பத்தி இரண்டின் கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி இரண்டு கோடியே பதினாறு லட்சத்தி பதினொன்னாயிரம், மூலதன கணக்கில் ரூபாய் பதினேழு கோடியே முப்பத்தி ரெண்டாயிரம் மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் ஆயிரம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. மானிய கோரிக்கை எண் இருபத்தி ஆறு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகிறேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மானிய கோரிக்கை எண் இருபத்தி ஆறின் கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் மூவாயிரத்தி அறுநூத்தி ஆறு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம், மூலதன கணக்கில் ரூபாய் ஏழு கோடியே பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒரு கோடியே எழுபது லட்சத்தி நாலாயிரம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. மானிய கோரிக்கை முப்பத்தி ஏழு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை உள்துறை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகின்றேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை உள்துறை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மானிய கோரிக்கை முப்பத்தி ஏழின் கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் இருநூற்றி பன்னிரண்டு கோடியே இருபது லட்சத்தி இருபது இருபதாயிரத்திற்கு மேற்படாத தொகை அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவை முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகை வழங்கப்படுகிறது.
மானிய கோரிக்கை நாற்பத்தி ஐந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகின்றேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மானிய கோரிக்கை நாற்பத்தி ஐந்தின் கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம், மூலதன கணக்கில் ரூபாய் அறுபத்தி ஆறு கோடியே எழுப ஐம்பத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் தொண்ணூறு லட்சம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூடும். வணக்கம்.
என்ன போடு ஃபேன் குலுங்குது, விசு விசுன்னு இருக்கா? ஆமாடி.